சேர மன்னனா பிறந்து பன்னெண்டு ஆழ்வார்கள்ல ஒருத்தரா இருந்த குலசேகர ஆழ்வார் பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் ஒரு கோவில்ல வந்து வேதநாராயண பெருமாளை தரிசிச்சுட்டு அதுல மதி மயங்கி அங்கேயே தங்கி வெளியேற விரும்பாம அங்கேயே முக்தியும் அடைஞ்சாருங்கிறது உங்களுக்கு இல்ல எவ்வளவு பேருக்கு தெரியும்? மன்னார்கோவில் ராஜகோபால சுவாமி கோவில் தான் அது. இந்த கோவில் அம்பாசமுத்திரத்துல இருந்து கிட்டத்தட்ட மூணு கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு.
டைம் காலைல ஏழு டு பத்து, மாலை அஞ்சு டு ஏழு, இவ்வளோதாங்க டைமு. இந்த கோயிலில் நிறைய சிறப்பு அம்சங்கள் இருக்குது. என்னென்னு பார்க்கலாம். ஆ
இந்த கோவில் கட்டிடக்கலையிலையும் சிற்பக்கலைக்கும் ஒரு சிறந்த உதாரணமா திகழுது. தோராயமா பத்தாம் நூற்றாண்டை சேர்ந்ததா இருக்கும்ட்டு வல்லுநர்கள் சொல்றாங்க. இப்போ ஒரு முக்கியமான விஷயம் நான் ஷேர் பண்ண போறேன். அது என்னன்னா, பொன்னியின் செல்வன் படத்துக்கு அப்புறமா நிறைய பேர் சோழர் கோவிலை நோக்கி போற ஒரு விழிப்புணர்வு வந்திருக்கு. இப்போ நான் இந்த கோவிலோட சோழர் கனெக்ஷனை சொல்லவா? சோழ மன்னனான ராஜேந்திர சோழன் தன்னோட இருபத்தி நாலாம் ஆண்டு ஆட்சியின் போது இந்த கோவில்ல ஒரு தனி அறையில தங்கி இந்த கோவிலோட கட்டுமானத்தை மேற்பார்வையிட்டதற்கான கல்வெட்டு இருக்குன்னு சொல்றாங்க. உங்கள யாருக்கேன்னு அதை பத்தி தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. கோவிலுக்குள்ள நுழையும் போதே இப்படி அலங்காரமா கட்டப்பட்ட மண்டபங்களையும் அர்த்த மண்டபங்களையும் பார்க்கலாம். இப்ப இருக்கிற கோவில் பகுதி ஒரு காலத்துல பலா மரங்களால சூழ்ந்து அடர்ந்து இருந்திருக்கு. அப்போ பிருகு முனிவரும் மார்க்கண்டேய முனிவரும் இங்க வந்து தவம் செஞ்சிருக்காங்க. இந்த ரெண்டு முனிவர்களோட வேண்டுதலுக்கு இணங்கி வேதநாராயண பெருமாள் இங்கேயே தங்கி பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறதா நம்பப்படுது. வேதநாராயண பெருமாளோட சிலை இங்க சுதை சிற்பமா அமைஞ்சிருக்கு. சுதை சிற்பம்னா சுண்ணாம்பு, வெல்லம், அப்புறம் நிறைய மூலிகைகளை கலந்து தயாரிக்கிற ஒரு சிற்பம். இங்க பிரகாரத்துல நரசிம்மர், வேதவல்லி தாயார், ஆச்சாரியர்களான ராமானுஜர், மணவாள மாமுனிகள், அப்புறம் புவனவல்லி தாயாரோட சன்னதிகளை பார்க்க முடியுது.
இந்த ஆலயத்தை பற்றி மேலும் சில சிறப்பு அம்சங்கள் எனது குரலில் இனி. இந்த ஆலயத்தில் மூன்று அடுக்குகள் இருக்குங்க. அதாவது பெருமாள் கீழே தரத்தளத்தில் வந்து நின்ற கோலத்திலும், அதுக்கு அடுத்த தளத்தில் வந்து அமர்ந்த கோலத்திலும், மேல் தளத்தில் வந்து கிடந்த கோலத்திலும் இருப்பார். நம்ம ஸ்ரீரங்கத்தில் போய் பார்த்தீங்கன்னா அவர் கிடந்த கோலத்தில் இருப்பார், திருப்பதியில் நின்ற கோலத்தில் இருப்பார். ஆனால் இந்த ஆலயத்தில் மூன்று அடுக்குகள். இப்போ அதெல்லாம் நம்ம மேலே ஏறிட்டு இருக்கிறோம். மூன்றுமே இங்கே பார்க்கலாம். கிட்டத்தட்ட பத்தாம் நூற்றாண்டிலேயே எவ்வளோ அருமையாக அந்த அந்த சிற்பங்களை செதுக்கியிருக்காங்க அப்படிங்கும்பொழுது நம்மளுடைய முன்னோர்களுடைய கலை வள வள வளத்தையும் அவங்களோட அறிவுத்திறத்தையும் நிச்சயமாக பாராட்டாமல் இருக்க முடியலைங்க. அவ்வளவு பொக்கிஷமான நம்ம தாய்நாட்டை நம்ம இப்போ எப்படி வச்சுருக்கிறோம், அவருடைய வளமையை நம்ம எப்படி பாதுகாக்கிறோம் அப்படிங்கிறத நான் சொல்லி தெரிஞ்சுக்க அவசியம் இல்லை. இது பெருமாள் கிடந்த நிலையில் உள்ள திருக்கோலம். பார்க்குறதுக்கே அவ்வளோ கண்கொள்ள காட்சியாக இருக்குங்க. ஆஹா, இன்னும் அற்புதம் இல்லை. மரத்தால் செய்யப்பட்ட சிற்ப வேலைகளை பாருங்களேன். ஆயிரம் ஆண்டுகள் தாண்டியும் இன்னமும் அழியாமல் அதோடைய வலிமை வேறு லெவலுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க அந்த விமானம் இந்திர விமானம் அப்படின்னு அதை தொட்டு பார்க்கும்போது மெய் சிலிர்த்தது. எவ்வளோ மன்னர்கள் வந்து வணங்கிய இடம், எவ்வளோ சித்தர்கள் வந்து வணங்கிய இடம், அதை இன்னமும் நம்ம வணங்குறோம், இதை பார்க்க ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதே நம்ம செய்த புண்ணியம். இதை இன்னும் அடுத்தடுத்த தலைமுறைக்கு நம்ம பத்திரமாக கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பது நம்மளோட கடமையும் கூட. ஸோ இது போன்ற ஆலயங்கள் வரும்போது சுத்தமாக வச்சுக்கோங்க. நல்லபடியாக பராமரிக்கிறதுக்கு மக்கள் நம்ம தான் உதவியாக இருக்கணும்.
சுற்றி வர்றதுக்கு நீங்கள் இப்படி தான் போகணும். கொஞ்சம் கனமான ஆள் போல் போக முடியாது. எவ்வளோ குறுகுலாக போகுது பாருங்க. ஐயோ, பயமாக இருக்கு. எங்கேயாவது மாட்டிக்கிட்டோம் அவ்வளோதான், வெளியவே வர முடியாது. ஆஹா, ரொம்ப குறுகலாக போகுது, செம்ம குறுகலாக போகுதுங்க.